ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 12வது மட்டும் முடிச்சிருந்த போதும் தமிழ்நாடு அரசு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் வந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதனால் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் வந்து 26/10/2025க்குள்ளே வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதுக்கு என்ன படிச்சிருக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், அதுக்குண்டான ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு துறைகள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் வந்து வேலை, காலி பணியிடங்கள் வந்து 20. எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா தபால் மூலம் விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி வந்துட்டு 26/10/2025. வேலை எங்கே அப்படின்னா தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும் தான் வேலை. என்னென்ன ஜாப் இருக்குது அப்படின்னா, திட்ட ஒருங்கிணைப்பாளர் அதுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. அதாவது மேற்பார்வையாளருக்கு வந்து 8 வேகன்சி இருக்குது. ஆலோசகர் கவுன்சிலருக்கு வந்துட்டு ஒரு வேகன்சி இருக்குது. வழக்கு பணியாளர் அதாவது கேஸ் ஒர்க்கருக்கு வந்து 10 வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பற்றி பார்த்துடலாம். 18 வயசுல இருந்து 42 வயசுக்குள்ள வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா திட்ட ஒருங்கிணைப்பாளருக்கு வந்து 28,000 ரூபாய் சம்பளம், மேற்பார்வையாளர் அதாவது சூப்பர்வைசருக்கு வந்து 21,000 சம்பளம், ஆலோசகர் கவுன்சிலருக்கு வந்துட்டு 23,000 சம்பளம், வழக்கு பணியாளர் அதாவது கேஸ் ஒர்க்கருக்கு வந்து 18,000 சம்பளம். அதாவது எப்படி எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இன்டர்வியூ மூலம் தான் வந்து அவங்க கூப்பிடுவாங்க. அதில் வந்து யார் வந்து செலக்ட் ஆகுறாங்களோ அவங்கள தான் வந்து வேலைக்கு வர சொல்லுவாங்க. அமௌண்ட்டு கட்ட தேவையில்லை. அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு கட்ட தேவையில்லை. ஃப்ரீயாகவே வந்து நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம். எப்ப இருந்து அப்ளை பண்ணலான்னா 12/10/2025லேருந்து 26/10/2025 வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக அப்ளிகேஷன் வந்து எங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம். அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் தான் விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி நீங்கள் டவுன்லோடு பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு எல்லாமே ஃபில் பண்ணிடணும். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருக்கணும். நீங்கள் அனுப்பக்கூடிய அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you.